உலக சுகாதார நிறுவனம் கடந்த 14ஆம் தேதி உலகம் முழுவதும் ஒரு நெருக்கடி நிலை அறிவிப்பை, குரங்கம்மை பற்றிய நெருக்கடி நிலை அறிவிப்பை அறிவித்தது. அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்கள், குறிப்பாக சென்னை, திருச்சி, கோவை, மதுரை ஆகிய பன்னாட்டு விமான நிலையங்களில் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. உலகின் சற்றேறக்குறைய 116 நாடுகளிலிருந்து வருகிற பயணிகளை கண்காணிக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வருபவர்கள் மட்டுமல்லாது அதற்கு நேரடியான விமான சேவை இல்லாத நிலையிலும் கனெக்டிங் பிளைட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்கள் எந்த நாட்டிலிருந்து பயணிகள் வந்தாலும் அவர்களை கண்காணிக்கும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே பன்னாட்டு நிலையங்கள் அனைத்திலும் மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய கருவிகளின் மூலம் பயணிகள் கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். வருபவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்புகள் இருக்கிறதா என்பதை கண்டறிவதற்குரிய அந்த கருவிகள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஒவ்வொரு விமான நிலையத்திலும் இது சம்பந்தமான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பெயர் பலகைகள், குறிப்பாக சென்னை விமான நிலையத்தில் 200க்கும் மேற்பட்ட டிஜிட்டல் விளம்பர பலகைகளில் இது தொடர்ந்து விளம்பரப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பன்னாட்டு விமான பயணிகள் தூத்துக்குடி துறைமுகத்துக்கும் சென்னை துறைமுகத்திற்கும் வருகிற சூழல் இருக்கிற காரணத்தினால் இந்த இரு துறைமுகங்களில் வருகிற பயணிகளையும் கண்காணிக்கும் பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அங்கேயும் இந்த மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸின் மூலம் தொடர்ச்சியாக கண்காணிக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகில் ஏறத்தாழ 121 நாடுகளில் இதன் பாதிப்பு என்பது America, Brazil, Spain, Congo, France, Colombia, Mexico, UK போன்ற பல்வேறு நாடுகளில் இதனுடைய பாதிப்புகள் தென்பட தொடங்கியிருக்கிறது. இதுவரை பரவலான இந்த தொற்றின் காரணமாய் 223 இறப்புகளும் பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவை பொறுத்தவரை எங்கும் குரங்கம்மை பாதிப்பு என்பது இருப்பது கண்டறியப்படவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டிலும் முழுமையாக கண்டறியப்படவில்லை என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பன்னாட்டு விமான நிலையங்கள் இருக்கிற சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய 4 நகரங்களிலும், சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், மதுரையில் ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், திருச்சியில் கியாபே விஸ்வநாதம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், கோவையில் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் குரங்கம்மைக்கென்று சிறப்பு வார்டுகள், பிரத்யேகமான சிறப்பு வார்டுகள் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் 10 படுக்கைகளுடன் கொண்ட 2 வார்டுகள் இப்பொழுது.